السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في محكمه التنزيل والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى في محكمه التنزيل والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فلما ذاقا الشجرة بدت لهما سوآتهما وطفقا يخصفان عليهما من ورق الجنة. وقال نبينا صلى الله عليه وسلم: الحياء شعبة من الإيمان. அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் நபியான் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இமாம்கள், முஸன்னிஃபீன்கள், முஃபஸ்ஸிரீன்கள், முஹத்திஸீன்கள், வலிமார்கள், சாலிஹீன்கள், முத்தகீன்கள், முஜ்தஹீன்கள், மஷாயிக்மார்கள், உலமாக்கள், மேலும் இந்த ஜும்ஆவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. நற்பண்பு அடித்தளமாக விளங்குவது வெட்கமாக இருக்கிறது. வெட்கம் ஒரு மனிதனை இழிவான செயல்களிலிருந்து பாதுகாக்கக்கூடிய கேடயமாக இருக்கிறது. ஒரு மனிதன் பாவம் செய்வதற்காக துணியக்கூடிய சமயத்தில் அவனிடத்தில் இருக்கக்கூடிய வெட்கம் அந்த பாவத்தையும் தடுக்கக்கூடிய கேடயமாக இருந்து கொண்டிருக்கிறது. வெட்கத்தால் தீமைகள் ஏற்பட்டதா என்பதை பார்க்கும்போது வெட்கத்தால் நன்மைதான் நிறைய நடந்திருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இஸ்லாமிய மார்க்கம் வெட்கம் என்பதும் ஈமானினுடைய அங்கம் என்பதாக சொல்லித் தருகிறது. அல் ஹயாஉ ஷுஅபத்துன் மினல் ஈமான். வெட்கப்படுதலும் வெட்கம் என்பதும் ஈமானினுடைய ஒரு கிளை என்பதை, ஒரு அங்கம் என்பதை சொல்லிக் காட்டிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம்.
வெட்கத்தை பற்றி நிறைய நீண்ட விஷயங்களை இஸ்லாமிய மார்க்கம் பேசி இருக்கிறது. அல்லாஹு தஆலாவினுடைய வெட்கத்தை பற்றி பெருமானார் சொல்லும் போது இன்னல்லாஹ ஹய்யுன் கரீமுன், அல்லாஹு தஆலா மிகவும் நாணம் உள்ளவன், மிகவும் வெட்கப்படக்கூடியவன், கரீமுன் கேட்டால் இல்லை என்று சொல்லாதவன், எதை அவன் பக்கம் இரு கையை ஏந்திவிட்டால் அயருத்தஹுமா சத்ரன் ஹாயிபைனி, அவன் வெறுங்கையாக விடுவதை அவன் வெட்கப்படுகிறான் என்பதாக பெருமானார் சொல்லி காட்டுகிறார்கள். இறைவனிடத்திலும் இந்த பண்பு நிறைந்திருக்கிறது என்பதை சொல்லி காட்டினார்கள் எம்பிரான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஹஸரத் அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், இஸ்தஹியூ மினல்லாஹி ஹக்கல் ஹயா, நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நல்ல முறையில வெட்கப்படுங்கன்னு சொன்னார். பெருமானார் சஹாபாக்களிடத்திலே சொன்னார்களாம், நீங்கள் அல்லாஹ்விடத்திலே நல்ல முறையில் வெட்கப்படுங்கள் என்று சொல்லும் போது அங்கிருந்த சஹாபாக்கள் சொன்னார்களாம், இன்னா நஸ்தஹி, நாங்கள் வெட்கப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பதாக சஹாபா பெருமக்கள் சொன்னார்களாம். பெருமானார் சொன்னார்களாம், லைஸ காக்க, வெட்கப்படுறதுன்னா வெட்கப்பட்டுக்கிட்டே இருக்கிறதுங்கிறது கிடையாது. வலாக்கின்னல் இஸ்திஹ்யா, வெட்கம் என்பது மினல்லாஹி, அல்லாஹ்விடத்தில் வெட்கப்படுவது என்பது அன் தஹ்ஃபத ரஅஸ வமா வஆ, தலையையும் தலையில் உள்ள உறுப்புகளையும் பாதுகாத்துக் கொள்வது, கண்ணால் ஏற்படக்கூடிய தீங்குகளை பாதுகாத்துக் கொள்வது, நாவால் ஏற்படக்கூடிய தீங்குகளை பாதுகாத்துக் கொள்வது, காதுகளால் ஏற்படும் தீமைகளை பாதுகாத்துக் கொள்வது, வதஹ்ஃபதல் பத்ன வமா ஹவா, வயிற்றையும் வயிற்றை சுற்றியுள்ள மர்ம உறுப்புகளினுடைய தீங்குகளை விட்டும் பாதுகாத்துக் கொள்வது, வதக்கரல் மௌத்த வல் பலா, மரணத்தையும் மரணத்திற்கு பின்னால் ஏற்படக்கூடிய அமளிகளை குறித்தும் வெட்கப்பட்டுக் கொள்வது. ஒமன் அராதல் ஆகிரத்த தரக்க ஜீனத்த துன்யா, ஒரு மனிதனுடைய சிந்தை மறுமை என்றிருந்தால் உலகத்தை அந்த மனிதன் விட்டு விடுவான். ஒமன் ஃபஅல ஸாலிக இஸ்தஹ்யா மினல்லாஹி ஹக்கல் ஹயா, நான் சொன்ன மேற்சொன்ன எல்லா செய்திகளையும் ஒரு மனிதன் தலையிலிருந்து தலையில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளையும், வயிற்றிலிருந்து வயிற்றை சுற்றியுள்ள எல்லா உறுப்புகளையும் பேணி பாதுகாத்துக் கொண்டால் இதுதான் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் உண்மையாக செலுத்தக்கூடிய வெட்கம் என்று சொன்னார்கள் எம்பிரான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
வெட்கம் நாணம் என்பது மனிதனுக்கு அவசியமான ஒன்று. இந்த நாணத்தின் காரணமாக, இந்த வெட்கத்தின் காரணமாக மனிதனிடத்திலே இருக்கக்கூடிய குற்றங்கள் குறைகிறது. ஒரு மனிதன் என்பதை பயந்து கொள்கிறான், ஒரு அநியாயமான முறையில் நடந்து கொள்வதை பயந்து கொள்கிறான். காரணம், அவனிடத்தில் வெட்கங்கள் மேலிடும் போது அவனிடத்தில் இருக்கக்கூடிய குற்றங்களும் குறைந்து கொண்டு போகிறது. ஹஸரத் அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறாங்க. ஒருத்தர் ரோட்டோரமா கடந்து போனார். அப்போ ஒருத்தர் இவரை கூப்பிட்டு சொன்னாரா, இவரை கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறார். என்னன்னா, எப்பா ரொம்ப ஓவரா வெட்கப்படுற, குறைச்சுக்கோப்பா, அளவுக்கு அதிகமா வெட்கப்பட்டுக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சகோதரர் இன்னொருத்தருக்கு உபதேசம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். ஹதீஸ்ல வந்து மர்ரபி ரஜுலின் யஇது அஹாஹு, சபையில் நின்னுகிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்துல ஒருத்தர் மற்றொருத்தர் சொல்லிட்டு இருக்கிறாரு, ரொம்ப ஓவரா வெட்கப்படாத, அளவுக்கு அதிகமா வெட்கப்படாதன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அந்த நேரத்தில் பெருமானார் சொன்னார்களாம், தஅஹு ஃபஇன்னல் ஹயாஅ மினல் ஈமான். பெருமானார் சொன்ன வார்த்தை, எப்பா அவரை விட்டுரு, இந்த வெட்கம் என்பது ஈமானினுடைய ஒரு கிளை என்று சொன்னார்களாம் பெருமானார். ஈமானில் கட்டுப்பட்டது வெட்கம், அதுதான் அவரிடத்தில் நிறைந்திருக்கிறது, அதை ஏன் தடுத்துக் கொண்டிருக்கிறாய் என்பதாக பெருமானார் அந்த சஹாபியிடம் கூறினார்கள் என்பதை ஹதீசுகளின் மூலம் பார்க்கப்படுகிறது. காரணம், அந்த மனிதர் கான ரஜுலு கதீரல் ஹயா, அதிகம் நாணம் உள்ளவராக இருந்தார். இவ்வளவு வெட்கம் ஆகாது என்று அந்த மனிதர் உபதேசிக்கும் போது பெருமானார் சொன்னார்கள், ஈமானினுடைய ஒரு அங்கம், ஈமானிலிருந்து உள்ளது வெட்கம், அந்த வெட்கம் இல்லாம இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லாதப்பான்னு அந்த மனிதரிடத்திலே பெருமானார் சொன்னார்களாம். ஒவ்வொரு மார்க்கத்திற்கும் ஒரு நற்குணம் உண்டது. ஒரு வகுலுல் இன்சா இஸ்லாமி அல் ஹயா, இந்த இஸ்லாம் என்னும் புண்ணிய மார்க்கத்தினுடைய நற்குணமே என்ன தெரியுமா? அல் ஹயா, வெட்கம் என்பதாக சொன்னார்கள். அல் ஹயா லா யஅதி இல்லா பிஹைரின், உலகத்தில் வெட்கத்தின் மூலமாக பாவங்கள் நிகழ்கிறது என்று சொன்னால் அது பொய். வெட்கத்தின் மூலமாக நல்லவைகள் நடக்காது என்று சொன்னால் அது பொய். இதோ பெருமானார் சொன்னார்கள், அல் ஹயாஉ லா யஅதி இல்லா பிஹைரின், வெட்கம் என்பது நன்மையைத்தான் கொண்டு வரும் என்று சொன்னார்கள் பெருமானார் செல்ல. ஓ பெருமானார் இந்த வெட்கத்தை என்ன சொன்னாங்க? அல் ஹயாவு ஷுஅபத்தும் மினல் ஈமான், இந்த வெட்கம் என்பது ஈமானினுடைய ஒரு கிளை என்று சொன்னார்கள். ஈமானுக்கே ஒரு கிளையாக இருக்கக்கூடியது. ஈமானுக்கு எழுபதுக்கும் மேற்பட்ட கிளைகள் உண்டு. அதுல ஒரு முக்கியமான கிளையே வெட்கம்னு சொன்னாங்க. ஒரு மரம் பசுமையான தழைகள் வந்திருக்கிறது, கிளைகள் வந்திருக்கிறது. பசுமையான இலைகளும் தழைகளும் கொடிகளும் உள்ளதைத்தான் நாம் மரம் என்று சொல்வோம், அதைத்தான் நாம் மரமாக பார்ப்போம். ஒரு மரம் இருக்கிறது, வேறோடு மரம் இருந்தாலும் கூட இலைகள் இல்லை, கிளைகள் இல்லை, அதை பசுமையான மரம் என்று சொல்ல மாட்டோம். ஒரு பசுமையான மரம் என்று சொல்வதற்கு கிளைகள் வேண்டும், இலைகள் வேண்டும், அதைத்தான் நாம் பசுமையான மரம் என்று சொல்வோம். அது ஒன்றுதான் வெட்கம் என்பதை பெரும் நம்மிடத்திலே ஈமானினுடைய முழுமையான அம்சம் வர வேண்டும் என்று சொன்னால் வெட்கம் என்பதும் ஒரு அம்சமாக இருக்க வேண்டும். அப்போதுதான் ஈமான் ஈமானாக இருக்கும் என்பதை இந்த ஹதீஸின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. அடுத்து பெருமானார் சொன்னாங்க, அல் ஹயாமு வல் ஈமானு ஃபீ கர்னின் வாஹிதின். ஈமானா இருக்கட்டும் வெட்கமா இருக்கட்டும் ரெண்டுமே ஒன்றோடு ஒன்று பிணைந்துள்ள ஒரே பிணைப்புன்னு சொன்னாங்க. ஃபைதா சலப சுலிப அஹதுஹுமா இத்பஅஹுல் ஆகர். ஒன்று இல்லாமல் ஒன்று இருக்காது என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஈமானும் சரி வெட்கமும் சரி ரெண்டும் பிணைஞ்ச பிணைப்பு, இந்த இரண்டும் கலந்த பிணைப்புகள். ஒன்று இல்லாமல் இன்னொன்று இருக்காது. இதை இது பின்பற்றிக் கொண்டே இருக்கும், இந்த ஈமானை இந்த வெட்கம் பின்பற்றிக் கொண்டே இருக்கும் என்று பெருமானார் சொன்னார்கள். உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன், விளக்கும் ஒளியும், விளக்கு இருந்தால்தான் ஒளி என்பது இருக்கும், விளக்கு இல்லாமல் ஒளி என்பது இருக்காது. விளக்கிற்கு ஒளி என்பது இருக்கும், ஒளி வந்தால் அங்கே விளக்கு இருக்கும். இரண்டும் இரண்டும் கலந்தவைகளாக இருக்கும். அப்போ வெட்கத்திற்கும் ஈமானுக்கும் மத்தியில் மிகப்பெரிய தொடர்பு உண்டு. யாரிடத்தில் வெட்கம் இல்லாமல் குறைந்து கொண்டே போகிறதோ அங்கே ஈமானும் குறைந்து கொண்டு போகிறது என்பதுதான் உண்மை என்பதை ஹதீசுகளின் மூலம் பார்க்க முடிகிறது. அப்போ ஒரு இஸ்லாமியன் என்பவன் வெட்கப்படக்கூடியவனாக இருக்க வேண்டும் என்பதையும் இஸ்லாமிய மார்க்கம் சொல்லித் தருகிறது. பெருமானார் சொன்னார்கள், ஈயாக்கும் வத்தஅர்ரி, நீங்கள் நிர்வாணமாக இருப்பதை உங்களுக்கு நான் எச்சரிக்கை செய்கிறேன். அப்போ நம்ம குளிக்கிற நேரத்துல இன்னும் சில பேர் கேட்பதுண்டு, நிர்வாணமாக குளிக்கலாமா, மார்க்கம் என்ன சொல்கிறது? பெருமானார் சொன்னார்கள், ஈயாக்கும் வத்தஅர்ரி, நீங்கள் நிர்வாணமாக குளிப்பதை உங்களை நான் எச்சரிக்கை செய்கிறேன். ஃபஇன்ன மஅக்கும் மல்லா யுஃபாரிகக்கும், ஏனென்றால் உங்களோடு சாட்டப்பட்ட ஒரு வானவர் உங்களோடு இருந்து கொண்டே இருக்கிறார். ஒரு மலக்கு உங்களுக்கு எப்போதும் உங்களிடத்தில் இருந்து கொண்டே இருப்பார். அப்ப நீங்க கண்ட நேரங்கள்ல உடல்ல ஃப்ரீ தூக்கம் அப்படின்னு சொல்லி எல்லா ஆடைகளையும் களைந்து உறங்குவது, எல்லா ஆடைகளையும் களைந்து கொண்டு குளிக்கும் போது அந்த மலக்கிற்கு மிகப்பெரிய சஞ்சலம் ஏற்பட்டு விடும். அந்த மலக்கு வெட்கப்பட்டு விடுவார். பெருமானார் சொன்னார்கள், இல்லா இந்தல் காயித்தி, மலம் ஜலம் கழிக்கும் போது ஆடைகள் நிர்வாணமாக ஆகலாம். வஹீன யஃப்னிர் ரஜுலு இலா இம்ராஅத்திஹி, ஒரு மனிதன் தன்னுடைய மனைவியோடு உறவு சேரும் போது அங்கே நிர்வாணமாக இருக்கலாம். மற்ற நேரத்தில் ஃபஸ்தஹியூஹும் வஅக்ரிமூஹும், மலக்குமார்கள் வெட்கப்பட்டுக் கொண்டு ஒதுங்கி போவார்கள். ஆகவே அவர்களுக்கு மிகப்பெரிய சஞ்சலத்தை ஏற்படுத்திவிடும். நீங்கள் வெட்கப்பட்டுக் கொண்டு மலக்குமார்களை சங்கைப்படுத்துங்கள். எல்லாமாக இருப்பதை இஸ்லாமிய மார்க்கம் தடை செய்கிறது. மலம் கழிக்கும் போதும் ஒரு கணவன் மனைவியோடு சேரக்கூடிய சமயத்தில் தவிர நீங்கள் உங்களுடைய மறைவிடங்களை திறக்க வேண்டாம் என்பதை பெருமானார் சொல்லித் தந்தார்கள். ஏனென்றால் அது உங்களுக்கு சங்கடமில்லை என்றாலும் உங்களோடு இருக்கக்கூடிய மலக்குக்கு சங்கடம், மலக்கு வெட்கப்படுகிறார் என்பதை சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு சமூகத்துல நிறைய பார்க்கிறோம், ஒரு மனிதன் மார்க்கம் எதை மறைக்க வேண்டும் என்று சொல்லியதோ அதை மறைக்கவில்லை என்று சொன்னால் அதுவும் கூட தன் மறைவிடத்தை காட்டுவதாகத்தான் அர்த்தம். ஆண்களினுடைய மறைவிடம் என்பது தொப்புளில் இருந்து முழங்கால் வரைக்கும் இருக்க வேண்டும். இன்னைக்கு தொப்புளையும் மறைக்கிறது இல்லை, முழங்கால்களையும் மறைப்பதில்லை. ஷார்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு தங்களினுடைய தொடைகளை கூட காட்டிக் கொள்ளக்கூடிய வாலிபர்கள். பெண்கள் தங்களினுடைய முகம், கையை தவிர மற்ற எல்லா உறுப்புகளையும் மறைக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு பெண்களினுடைய ஆடை கலாச்சாரமும் கூட கொஞ்சம் மோசமாகத்தான் போய் கொண்டிருக்கிறது. இந்த இரண்டை தவிர எல்லாவற்றையும் பெண்கள் அரை நிர்வாணமாக உடல்களில் ஆடைகளை அணிந்து கொள்கிறார்கள். கண்டிப்பாக இதை பார்க்கக்கூடிய மலக்குகள், நம்மோடு இருக்கக்கூடிய மலக்குகள் வெட்கப்படுகிறார்கள். சரியத்தினுடைய மார்க்க சட்டத்தினுடைய அடிப்படை காட்டிய குற்றச்சாட்டு அந்த மனிதன் மீது எழுதப்படுகிறது என்பதுதான் உண்மையான செய்தி.
ஹதீஸில பார்க்கிறோம், கானன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஷத்து ஹயா, பெருமானாரை விட ஒரு நாணம் உள்ளவரை வெட்கம் உள்ளவரை நாங்கள் கண்டதில்லை. மினல் அதுரா, கன்னி பெண்களை விடவும் வெட்கம் உள்ளவர்களாக இருந்தார்கள் எம்பிரான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபீ ஹித்ரிஹா, கன்னி பெண்கள் தங்கள் முக்காடுகளை போட்டு மறைத்துக் கொண்டு வெட்கப்படுவார்களே, அதை விட பெருமானார் வெட்க பண்புள்ளவர்களாக இருந்தார்கள். ஃபைதா ரஆ ஷைஅன் யக்ரஹுஹு அரஃப்னாஹு ஃபீ வஜ்ஹிஹி, ஏதாவது மார்க்கத்திற்கு புறம்பான வெறுப்பான காரியங்கள் தென்படும் சமயத்தில் பெருமானாரின் முகத்தை வைத்து நாங்கள் கண்டுபிடித்து விடுவோம், முகம் மாறிவிடும் என்று சொன்னார்கள் சஹாபா பெருமக்கள். இஸ்லாம்லாம் வர்றதுக்கு முன்னாடி பெருமானாரினுடைய சிறிய பிராய நேரத்துல காபா கட்டக்கூடிய நேரம், காபாவும் கட்டிக்கிட்டு இருந்தாங்க, புனரமைச்சாங்க. அதற்காக வேண்டி பெருமானார் சிறுவராக இருந்த சமயம் தன்னுடைய தலையில செங்கல் மண்ணெல்லாம் தூக்கிட்டு போய் அந்த காபாவுடைய நிர்மாண நிர்வாண நிர்மாண பணிக்காக வேண்டி பெருமானார் போய் போடுறாங்க. அந்த நேரத்துல பெருமானார் ஒரு ஆஹ் ஒரு மேலா கீழாடை ஒண்ணு அணிஞ்சிருக்கிறாங்க. அப்பாஸ் ரலி எல்லாம் சொன்னாங்கன்னா, தலைக்கு மேல எதுவும் இல்ல, தோள்பட்டையில எதுவும் இல்ல, சும்மா அப்படியே வச்சுக்கிட்டு போறியப்பா, ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு பெருமானார் இடத்துல நீங்க போட்டிருக்கிற இந்த கீழாடையை அவுத்து வச்சுக்கிட்டு அதன் மூலமா எல்லா பொருளையும் எடுத்து கொண்டு போய் போடுங்கன்னு சொன்னாங்க. உடனே பெருமானாரும் சிறிய பிராயத்திலே தன்னுடைய எடுத்துட்டு நீங்க போட்டு
நாடு அந்த நேரத்தில் விட்டதாம்.
மயக்கம் பெருமானார் தன்னுடைய உடலை மறைத்து கொண்டு கீழே விழுகிறார்கள். அந்த நேரத்திலும் கூட, சிறிய பிராயத்திலும் கூட பெருமானாரினுடைய அவயங்கள் வெளிப்பட்டு அவுரத்துகள் மறைவிடங்கள் தெரியக்கூடாது என்று அல்லாஹ்வினுடைய ஏற்பாடு.
கூடாது.
பெருமானார் கீழே விழுந்த பெருமானார் எழுந்திருக்கவில்லை. ஆடையை திரும்பவும் அந்த இடத்தில் போட்டதற்கு பிறகுதான் பெருமானார் எழுகிறார்கள். அந்த நேரத்திலும் கூட தங்களினுடைய மறைவிடங்களை பேணிக் கொள்ள வேண்டும் என்ற செய்தியை பெருமானார் இஸ்லாம் வருவதற்கு முன்பும் காட்டி தந்தார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. கீழே விழுந்த உடனே இசாரி இசாரி, என்னுடைய கீழாடை இல்லாமல் இருக்கிறது என்று பெருமானார் துடிதுடித்து போனார்கள் என்ற வரலாறுகள் பெருமானாரினுடைய சிறிய பிராயத்தில் நடந்தது என்பதை ஹதீசுகளில் பார்க்க முடிகிறது. குர்ஆனினுடைய வரலாறு பார்க்கிறோம். ஆதி மனிதர் ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஹஸ்ரத் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருவரும் மட்டும்தான் சொர்க்கத்திலே பிரவேசிக்கிறார்கள். அந்த நேரத்திலே ஒரு கனியை சாப்பிடக்கூடாது என்று அல்லாஹ்வினுடைய கட்டளை திருமறையிலே அல்லாஹ் பதிவு செய்கிறார்.
இறைவன் திருமறையில் பதிவு செய்கிறார். அந்த நேரத்துல கனியை புசிச்சுட்டாங்க ரெண்டு பேரும். சாப்பிட்ட உடனேயே தங்களினுடைய உடல்களை மூடி இருந்த ஆடை விலகுகிறது. அவங்களுடைய மறைவிடெல்லாம் தெரிய ஆரம்பிக்குது, உடல் உறுப்புகள் வெளிப்படுகிறது. அந்த நேரத்திலே சொர்க்கத்தினுடைய இலைகளை எடுத்து, இலைத்தலைகளை எடுத்து தங்கள் உடலை மறைத்து வேண்டி போகிறார்கள் கணவன் மனைவி இருவரும். அங்கே இரண்டு உயிர்களை தவிர வேறு எதுவும் இல்லை, யாரும் பார்க்கவில்லை. இருந்தாலும் கூட உலகத்தினுடைய ஆரம்ப மனிதர்கள் படைக்கப்பட்டதற்கு முன் படைக்கப்பட்ட உடனேயே வெட்கமும் கூட அவர்களிடத்தில் அன்றி இவ்வளவு பெரிய காரியங்கள் எல்லாம் இல்லை. உடலினுடைய ஆடைகள் வெளிப்பட்ட சமயத்திலே இலைகளைகளை கொண்டாவது மூட வேண்டும் முனைகிறார்கள் என்ற செய்தியை அல்லாஹ் திருமறையில் பதிவு செய்கிறார்.
இருவர்
ஆடை என்பது மறைவிட வேண்டும் என்பதையும் என்பதையும் வெட்கம் நாணம் என்பது மனிதனுடைய அடிப்படை தன்மை என்பதையும் இறைவன் இந்த வசனத்தின் மூலமாக அழகாக சொல்லி மூலம் பார்க்க முடிகிறது.
மறை கூடாது. நாங்கள் திரும்ப திரும்ப
இன்னைக்கு மனிதர்கள் நன்றி, உண்மையில் வெட்கம் என்பது இல்லாமல் நன்றி அங்கு போகவில்லை, கொண்டார்கள்.
இருந்தால்
நான் அல்லாஹ்விடத்தில் வெட்கப்படுகிறேன் என்று சொன்னார்கள். காரணம், அல்லாஹ் நிறைய உண்டு. இந்த பேருபகாரங்களுக்கு மனிதன் ஒரு ஐந்து வேளை என்ற சிந்தை அவர்களினுடைய உள்ளங்களில் இருந்ததை நாம் பார்க்க முடிகிறது.
என்ன
அந்த நேரத்தில் பெருமானார் வெட்கப்பட்டார்கள் என்ற செய்தியை நாம் பார்க்க முடிகிறது.
இந்த உலகத்தினுடைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய புதல்வியார் மங்கையர்க்கரசி ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா
நேரத்திலே
தன்னுடைய கணவர்களா, நான் வஃபாத்தாகிவிட்டால் என் ஜனாசாவை இரவு நேரத்தில் தான் எடுத்து செல்ல வேண்டும். அது மாத்திரமல்ல, என்னுடைய உடலை ஒரு பெட்டியில் வைத்து அதை துணியை வைத்து மூடி எடுத்து செல்ல வேண்டும் என்ற சில வசியத்துகளை, உபதேசங்களை சொல்கிறார்கள். காரணம் கேட்டபோது இந்த கால இருந்தது, பலகையிலே சர்வசாதாரணமாக உடல்களை வைத்து எடுத்து செல்வார்களா?
ஒரு
அந்த நேரத்திலே அந்த மையத்தின் உடல் எவ்வளவு பெரிதாக இருக்கிறது என்பதை எல்லா மனிதர்களும் பார்க்கக்கூடிய ரீதியில் என்பது இருந்ததா?
வெட்டு உடல்
அந்த கட்டையில் தான் எடுத்து செல்வார்களா? அன்னை பாத்திமா ரலியல்லாஹு சொன்னார்களா, என்னுடைய உடல் எப்படி இருக்கிறது என்பது கூட எந்த ஆடவருடைய கண்களுக்கும் தெரிந்துவிடக் கூடாது என்று அன்னை பாத்திமா ரலியல்லாஹு சொல்லிவிட்டு, என்னுடைய உடலை ஒரு பெட்டியில் வைக்க வேண்டும், அதை துணியால் மூட வேண்டும் என்று சொன்ன அன்னை பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அந்த மங்கை நல்லார் சொல்லிய அந்த வார்த்தைக்கு பிறகுதான், அவர்களினுடைய வாழ்வியலில் நடந்ததற்கு பிறகுதான், அன்றிலிருந்துதான் ஜனாசா பெட்டி என்ற ஒரு நடைமுறை சமூகத்திற்கு வந்தது என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அந்த மரணத்தினுடைய நேரத்திலும் கூட அன்னை பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் இருந்த வெட்கத்தை, நாணத்தை நாம் நிதர்சனமாக, ஒரு பெண்மணி பெருமானாரிடத்திலே ஷஹீதாகிவிட்டால் அவனை பற்றி நான் பெருமானாரிடத்திலே கேட்க வேண்டும் என்று வருகிறார், முகத்தை மூடிக்கொண்டு வருகிறார்.
பார்க்க முடியும்.
அந்த நேரத்திலே ஒரு சஹாபி பக்கத்துல இருந்தவர் சொன்னாரா, ஏமா ஃபுல்லா முகத்தெல்லாம் மூடி வச்சிருக்கிறியமான்னு சொல்லி கேட்டப்ப அந்த நேரத்தில் அந்த பெண்மணி சொன்ன வார்த்தை, அந்த பெண்மணி சொன்ன வார்த்தை, நான் என் மகனை இழந்தாலும் கூட என் மானத்தை இழக்க மாட்டேன், என் வெட்கத்தை இழக்க மாட்டேன் என்று சொன்னார்களாம் அந்த பெண்மணி. இப்ப அந்த மாதிரி பார்க்கும்போது அந்த பெருமக்களிடத்திலே வெட்கம் என்பது நிறைந்திருந்தது. இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகிறது, அல் ஹயாஉ ஷுஅபத்துன் மினல் ஈமான், வெட்கம் என்பது ஈமானினுடைய ஒரு கிளை, ஈமானினுடைய ஒரு அங்கம், ஒவ்வொரு மனிதர்களிடத்திலும் நிறைந்திருக்க வேண்டும். அல் ஹயாஉ லா யஅதி இல்லா பி கைரி, ஒரு வெட்கம் என்பது ஒரு மனிதனுக்கு நலவை கொண்டு மட்டும்தான் வரும் என்று பெருமானாரினுடைய நிறைய செய்திகளை பார்க்கிறோம். வெட்கத்தையும் நாணத்தையும் ஒவ்வொரு மனிதர்களும் பேண வேண்டும். இது இஸ்லாத்தினுடைய அங்கம் என்பதாக இஸ்லாமிய மார்க்கம் சொல்லித் தருகிறது. கடைசியாக ஒரு செய்தி, பெருமானாரினுடைய ஒரு ஹதீஸ், இன்னல்லாஹ அஸ்ஸ வஜல்ல இதா அராத ஐ யுஹ்லிக அப்தன், ஒரு அடியானை அல்லாஹ் அழிக்கணும்னு நினைச்சிட்டா நஸஅ மின்ஹுல் ஹயா, முதல்ல அல்லாஹ் செய்யற வேலை அவன்கிட்ட இருந்து வெட்கத்தை எடுத்துருவான். சர்வசாதாரணமா மதுபான கடையில நிற்பாங்க, என்னங்க அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை, காரணம் என்ன, வெட்கம் போயிருச்சு. சர்வசாதாரணமாக விபச்சார விடுதிகளில் இருப்பார்கள், காரணம் வெட்கம் போயிருச்சு. அல்லாஹ் ஒரு மனுஷனை அழிக்க நாடுனா முதல்ல அல்லாஹ் செய்யற வேலை வெட்கத்தை எடு. வெட்கத்தை எடுத்ததற்கு பிறகு அவனிடத்தில் அருவருப்பான செய்திய செயல்கள் வந்துவிடும். அருவருப்பான செயல்கள் வந்து அமானத், அந்த மனிதனிடத்திலே அமானத்து என்ன என்று சொல்லக்கூடிய தன்மை போய்விடும். அமானத்து போய்விட்டால் எல்லா முகப்படா, அந்த மனிதர் மோசடி செய்யக்கூடியவராக மாறிவிடுவார். மோசடி செய்யக்கூடியவராக மாறிவிடும் பட்சத்தில் நஸல மின்ஹுர் ரஹ்மா, மோசடி வரும்போது இங்கே ரஹ்மத் என்னும் இரக்கத்தை அல்லாஹ் எடுத்து விடுவானாம். இரக்கத்தை எடுத்து விட்டால் ரஜீமம் உள்ள அனா, அல்லாஹுவால் சபிக்கப்பட்டவனாக ஆகிவிடுவானாம். சபிக்கப்பட்டவனாக மாறும் போது நஸஅத்து மின்ஹு ரிபுகத்துல் இஸ்லாம், இஸ்லாம் என்னும் வளையங்கள் அந்த மனிதனிடத்திலிருந்து அகற்றப்பட்டு விடும், இஸ்லாம் போய்விடும் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்ட வெட்கத்தை நம்முடைய வாழ்வியலில் கடைபிடிக்கக்கூடிய தௌஃபீக்கை.